வணக்கம். சர்வதேச நாடுகளை உள்ளடக்கிய அமைப்பொன்றை பிரதிநிதித்துவம் செய்யும் முக்கிய பதவியில் இருக்கும் தனிநபர் ஒருவரின் மனச்சாட்சியின் கதவுகளை தட்டியிருக்கின்றோம். அணையா விளக்கு போராட்டத்தை ஏற்பாடு செய்த மக்கள் செயல் அமைப்பு செம்மணி உட்பட இலங்கையில் இடம்பெற்ற படுகொலைகள் பற்றி விஜய் தணிகாசலம் வந்து ஆதங்கம் வெளியிட்டும் இருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழியில் மேலும் இரண்டு மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டும் இருக்கின்றன. ஆகவே இவைகள் சார்ந்துதான் இந்த பதிவில் நாங்கள் தற்போது பார்க்க போகின்றோம். தமிழின படுகொலை காலத்தில் இடம்பெற்ற மோசமான மனித உரிமை மீறல்கள் குறித்து பக்கசார்பற்ற சர்வதேச விசாரணையின் அவசியத்தை ஒன்றாண்டியோ மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் வலியுறுத்தி இருக்கின்றார். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் செம்மணி விஜயத்தை மேற்கோள் காட்டி அவர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். செம்மணி பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இலங்கை இராணுவத்தால் புரியப்பட்ட படுகொலைகள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான ஆதாரங்கள் இங்கு புதைந்திருக்கிறதாகவும் இதற்கான ஒரு விசாரணையின் தேவையை அழுத்தமாக எடுத்து காட்டுவதாகவும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில தணிகாசலத்தின் இந்த கருத்து இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கோரும் தமிழ் சமூகத்தின் நீண்டகால கோரிக்கையுடன் ஒத்துப்போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் அறிக்கையும் இலங்கையின் உள்நாட்டு நீதி விசாரணைகளின் தோல்வி காரணமாக சர்வதேச நடவடிக்கைகளின் தேவைகளை வலியுறுத்தியும் இருந்தது. இதால செம்மணி புதைகுழி உள்ளிட்ட இடங்கள்ல நடந்த மீறல்களுக்கு சர்வதேச விசாரணை மூலமே நீதி கிடைக்கும் என்றது வந்து தமிழ் சமூகத்தின் நிலைப்பாடாக இருக்குது. இந்த நிலையில விஜய் தணிகாசலத்தின் கருத்து செம்மணி விஜயத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கோருவதற்கு சர்வதேச விசாரணையின் அவசியத்தை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அத்தோடு செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட இந்த அகழ்வாய்வு பணியின் போது வந்து மேலும் இரண்டு மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் வந்து தெரிவித்திருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழியில இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாம் நாள் பணிகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. இரண்டு மனித எலும்புக்கூட்டு எச்சங்களும் அங்கு அடையாளம் காணப்பட்டிருந்தன. அதேவேளை நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட அந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டும் இருக்கின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்கிற நிலையில பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் நடைபெற்று பின்னர் சிறுகால இடைவெளியின் பின்னரே மீண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இது இப்படி இருக்க சர்வதேச நாடுகளை உள்ளடக்கிய அமைப்பொன்றை பிரதிநிதித்துவம் செய்யும் அவ்வமைப்பில் முக்கிய பதவியில் இருக்கும் தனிநபர் ஒருவரின் மனச்சாட்சியின் கதவுகளை தட்டியிருக்கின்றோம் என்பதும் நீண்ட பயணத்திற்கான முதலடியை மக்கள் தன்னெழுச்சியாக எடுத்து வைத்துள்ளனர் என்பதுமே இந்த போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகும்.
இந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியில அணையா விளக்கு போராட்டத்தை ஏற்பாடு செய்த மக்கள் செயல் அமைப்பு வந்து தெரிவித்திருக்கின்றது. இந்த மக்கள் செயல் அமைப்பு தன்னுடைய அறிக்கையில் வந்து மேலும் பல விடயங்களை தெரிவிச்சிருக்குது. அந்த வரிசையில செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டியும் தமிழ் சமூகத்தினரிடையே விழிப்பை ஏற்படுத்தவுமாக மக்கள் செயல் தன்னார்வ அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டு கடந்த இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் திகதிகளில் நடத்தப்பட்ட அணையா விளக்கு போராட்டம் எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகம் தாக்கம் செலுத்துகையை ஏற்படுத்தி இருக்குது. இந்த போராட்டத்தினை வெற்றிகரமாக நடாத்தி முடிப்பதற்கு எம்மோடு துணை நின்ற வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், மும்மதங்களின் தலைவர்கள், யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள், தமிழ் சிவில் சமூக அமையத்தினர், தமிழ் அரசியல் கட்சிகள், ஊடகவியலாளர்கள், ஊடக அமைப்புகள், வலையொலிப்பாளர்கள், புலம்பெயர் தமிழ் அமைப்புகள், அரசு சார்பற்ற தன்னார்வ அமைப்புகள், குடிநீர், உணவு, சிற்றுண்டிகளை வழங்கிய அனுசரணையாளர்கள், அரசியல் சமூக செயற்பாட்டாளர்கள், கலைஞர்கள், வலிகாமம் கிழக்கு மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் யாழ்ப்பாண மாநகர சபையின் போராட்டத்திற்கு தேவைப்பட்ட பொருளுதவிகள் புரிந்த கொடையாளர்கள், எரிபொருள் நன்கொடையாளர்கள், கொட்டகைகள் மற்றும் ஒளி ஒலி வசதிகளை செய்துதவியவர்கள், சமூக வலைதளங்களில் போராட்டம் குறித்த பதவிகளை பகிர்ந்து பரவலடைய செய்தவர்கள், இறுதி நேரத்தில் மனித சங்கிலியாக நின்ற நண்பர்கள், நலன் விரும்பிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் மக்கள் செயலின் சார்பில் சிரம் தாழ்த்திய நன்றிகள். நீங்கள் புரிந்தவைகள் காலத்தினால் செய்த ஞாலத்திலும் மானப்பெரிய உதவி. தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்தில் செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் விடயத்திலும் சர்வதேசத்தின் கவனத்தை தொடர்ந்தும் தக்க வைக்கும் முகமாக நிகழ்த்தப்பட்ட இந்த போராட்டத்தின் இறுதி நாளில் முகம் சுளிக்க வைக்கும் சில துர் நிகழ்வுகளும் இடம்பெற்றுவிட்டன. இத்தகைய நெருக்குவாரங்களுக்கு மத்தியிலும் போராட்ட நிகழ்விடத்திலிருந்து பகிரப்பட்ட காணொளிகள் மற்றும் நேரடி காணொளிகள் போராட்ட சூழலின் உண்மை நிலவரத்தினை மக்களுக்கு விளக்கியது. இந்த நிலையில் எத்தகைய கட்சிசார் அமைப்புகள் சார் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கும் உட்படாது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் விடயத்தில் நீதி கோருவது மட்டுமே இந்த போராட்டத்தின் உள்ளார்ந்த நோக்கம் என்றதும், இந்த கோரிக்கையின் பின்னுள்ள அறமுகம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரும் இந்த காலகட்டத்தில் இந்த போராட்டத்தினை முன்னெடுக்க வேண்டியதன் முக்கியத்துவமும் புரிந்து கொள்ளப்பட்டது. இதன் விளைவாக நிகழ்விடத்தில் மக்கள் குழுமம் தொடங்கி இருக்கிறதோடு இந்த போராட்டம் இன்னொரு பரிமாணத்தினை அடைந்து அணையா விளக்கு அனைவரது மனங்களிலும் பற்றி கொண்டது. மட்டக்களப்பிலையும் திருகோணமலையிலையும் அணையா விளக்கின் ஒளிக்கீற்றுகள் பிரகாசித்தமை அறிந்திருப்பீர்கள். கால தேவை கருதி சட்டென இதனை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் உளமார்ந்த நன்றிகளை தருகின்றோம். போராட்ட நிகழ்விடத்திற்கு வருகை தந்த ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் அங்கு ஏற்பட்ட மூன்று நாளாக எரிந்து கொண்டிருந்த அணையா விளக்கினை மும்முறை வணங்கி புதைக்கப்பட்டோரை நினைவுகூர்ந்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தியமை போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களின் வலியை, அவர்களின் கோரிக்கைகளை ஒத்துணர்வுடன் அணுகியமையே காட்டுகின்றது. தன்னெழுச்சியான மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவே இதனை கொள்ள முடிகின்றது. அவர் போராட்டக்காரர்களின் ஆறு அம்ச கோரிக்கைகள் அடங்கிய செப்பு பட்டயத்தினை பெற்றுக்கொண்டதுடன் அல்லது அவர் வணக்கம் செலுத்தியதுடன் இந்த மக்களுக்கான நீதி கிடைத்துவிட்டது என்று பொருள் அல்ல. மாறாக சர்வதேச நாடுகளை உள்ளடக்கிய அமைப்பொன்றை பிரதிநிதித்துவம் செய்யும் அந்த அமைப்பில் முக்கிய பதவிகளில் இருக்கும் தனிநபர் ஒருவரின் மனச்சாட்சியின் கதவுகளை தட்டி இருக்கின்றோம் என்றும் நீண்ட பயணத்திற்கான முதலடியை மக்கள் தன்னெழுச்சியாக எடுத்து வைத்துள்ளனர் என்பதுமே இந்த போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். உலகின் மொத்த மனசாட்சிகளையும் தட்டி பார்த்தோம். அரசுடைய தரப்புகளது நலன் சார்ந்த அரசியல்களுக்கு முன்னால் ஒரு எமது நியாயமான நீதி கோரிக்கைகள் அடிபட்டு போகின்றன என்பதே அனுபவமாக கிடக்கிறது. எனவே எமக்கான நீதியை உலக மாந்தர்கள் ஒவ்வொருவரின் மனச்சாட்சியையும் தொட்டு தட்டி கேட்கின்றோம். பல தலைமுறைகள் கடந்தாவது நாம் கோரும் நீதியின் கதவுகள் திறக்கும் என நம்புகின்றோம். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்குள் தமிழ் மக்களின் அரசியல் உரிமையையும் நீதி சார்ந்த கோரிக்கைகளையும் முன்வைத்து பல்வேறு கூட்டங்களில் மக்கள் திரட்சி போராட்டங்களை நிகழ்த்தி இருக்கின்றனர். மக்கள் திரள்வதும் கலைவதும் ஏற்ற இறக்கமான காலக்கணக்கில் வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலமாக அந்த வரைவின் கோலம் தொடர்ச்சியாக இறங்குமுகம் காட்டி வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. இந்த இறங்குமுகம் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை அசைத்து பார்க்க வல்லது. எனவேதான் அணையா விளக்கு போராட்டம் மாதிரியான மக்கள் மயப்பட்ட போராட்டங்கள் இன்றைய சூழலுக்கு அவசியப்படுகின்றன. இந்த அவசியத்தை உணர்ந்து கடந்த இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் செம்மணியில் திரண்ட அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள் என்றும் தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இந்த செம்மணி விடயத்துக்கு நீதி கிடைக்குமா என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.